வணக்கம் அன்புக்குரியவர்களே. வாழ்வும் வளமும் ஒரு சுருக்க நிகழ்ச்சியாக என்று சொல்வதை விட தகவல்களை உங்களுக்கு சுருக்கமாக வழங்குவதிலே ABOORVASS நிறுவனம் பெருமை கொள்கிறது. இதனை சீரிய முறையிலே வழிநடத்துபவர் மணியியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சிந்தனை செம்மல் முனைவர் கோ பரமசிவம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முகமன் கூறுங்கள்.
ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியில எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நன்றிங்க டாக்டர். கடந்த வார நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இந்த அக்னிஹோத்திரத்தை நீங்கள் காட்டினீங்க. அப்போது அதை தயாரிக்கிறதுக்கு நீங்கள் பல விதமான தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி அது சரியாக வரலையே அப்படின்னு படுத்தீங்க. ஆனால் விடிகாலையில் எங்கேயோ யார் மூலமாகவோ வந்து அந்த பாத்திரத்துக்கு வந்து அந்த செப்புக்கு வந்து சூடு காட்டினா நாம் சொல்கிற மாதிரி வளைஞ்சு கொடுக்கும் அப்படின்னு வந்தோன்னே புத்தகத்தெல்லாம் பார்த்து நீங்கள் போய் பார்த்ததுல உண்மைதான் கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த பேசினாங்க தொலைபேசியில் சிங்கப்பூர்லேருந்து இந்த பைரவருடைய வழிபாடு ஒரு துணை புரிஞ்சதாக சொன்னாங்க பார்த்தீங்களா?
ஆமா. ஆமாமா.
அதுக்கான முயற்சிகள்லாம் சொல்லுங்க.
அது ஒரு வழிகாட்டுனுச்சு.
ஆ
அது பாருங்க, இப்போ கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு எதுக்கு போறோம்? நம்மளுக்கு வாழ்க்கையில எல்லாருக்கும் வந்து நிம்மதியை தேடி தாங்க போறோம் எல்லாருமா.
ஆமாம்.
கோயிலுக்கு என்னத்துக்கு போறோம்? வழிபாடு என்னத்துக்கு செய்றோம்?
ம்
நமக்கு நிம்மதி, நமக்கு ஒரு சாநித்தியம் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம போறோம். நம்மளுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எங்கேயாவது ஒரு உங்களுடைய வழிபாடுகள் திண்மையாக இருக்குமானால், சரியாக இருக்குமானால், உங்களுடைய இலக்குகள் சரியாக இருக்குமானால், உங்களுக்கு எங்கேயாவது கண்டிப்பா அதுக்கு உண்டான ஒரு வழி கிடைக்கும்.
ம் ம்
இப்போ ஹோமத்தை பத்தி போன நிகழ்ச்சியில நம்ம பேசணும். நம்ம செய்யக்கூடிய வேலையில அந்த ஹோமம் செய்யறதுனால அந்த செஞ்சுட்டா எல்லாம் வந்துருமா? அப்படி இல்லைங்க. நீங்க ஹோமம் செய்யும் பொழுது நீங்க எல்லாரும் ஹோமம் ரொம்ப நிதானமா அப்படியே சௌபாக்கிய திரவியங்கள்லாம் அழகா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. என்னென்ன சாமாங்க? மஞ்சள் துண்டு, கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு, அரைக்கோலை, கொட்டைப்பாக்கு, குங்குமம், மரசிப்பு, செந்தாமரை, தாம்பூலம், pachaikarpuram, கார்பூக அரிசி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், சந்தனத்தூள், இதெல்லாம் வச்சிருக்காங்க. இவ்வளவும் வச்சுட்டாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது. அவங்க செய்ய போறாங்க. எஜமானன் நான் உக்காந்துட்டு தொலைபேசியில வந்து நான் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் வந்து அடுத்தது இங்க என்ன நடக்குது, அடுத்த அப்பாயின்மெண்ட் எனக்கு எங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய மனம் அங்கே லயித்து இருக்கவில்லை. நம்ம கோயிலில் போயிட்டு நவகிரகத்தை நம்ம சுற்றி வரோம். எனக்கு இப்போ கும்பராசி இல்லை மீனராசி, நான் சனி பகவானை சுத்த சொல்லிட்டாங்க, என்ன சுற்றுறேன் அப்படின்னு போயிட்டு நீங்கள் காதில் வந்து ஒரு இதை மாட்டிக்கிட்டு வேற ஏதோ நீங்கள் கேட்டு வேற யாருக்கிட்டயோ நீங்கள் பேசிக்கிட்டு விறுவிறுவிறுன்னு சுற்றி 9 தடவை சுற்றிட்டு நீங்கள் போகிறதுக்கும் அவரையே மனதால காகத் வஜாய் வித்மகே கட்காஸ்தாய் திமிகே தன்னோ மந்த பிரஜோதியாத், சனி பகவானுக்கு நான் சரணாகதி அடைகிறேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சூரிய பகவானுக்குள்ள மந்திரத்தை சொல்கிறோம். இல்லை ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம அப்படியே இந்த லயிச்சு அங்கேயே இருக்கிறோம்.
அது மாதிரி பண்ணும் பொழுது உங்களுடைய வழிபாடுகள் வந்து கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்கும்.
ஆமா.
ஹோமம் செய்கிற பொழுது நம்ம இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அந்த அக்னியோடு நீங்கள் இணைந்து அவங்க செய்யக்கூடிய மந்திரங்களை அப்படியே உள்வாங்கி நீங்கள் அப்படியே மனசுல வந்து பிரார்த்தனை பண்றீங்க.
ஐ
இந்த ருத்ர ஹோமம்லாம் செய்வாங்க. கடைசியில எல்லா ஹோமத்திலையுங்க வசோதாரை அப்படின்னு ஒன்று செய்வாங்க. கடைசியா ஒரு நீண்டதாக ஒரு கட்டம் இருக்கும். பல இடங்கள்ல இருக்க சும்மா வாழை மாட்டை வச்சு செய்கிறோம். ஆனா அந்த வசோதாரைனா, தாரைனா மலைங்க. அதுல நெய் விடுவாங்க, லேசா நெய் விடுவாங்க. அந்த நெய் வந்து அப்படியே நெருப்புல போய் அக்னியில போய் விழுங்க.
சொட்டு சொட்டா.
அந்த என்ன தெரியுங்களா, இவ்வளோ நேரமா அந்த செய்த அந்த ஹோமங்கள்ல உடைய பலன் எல்லாம் அந்த அம்பாளும் சிவபெருமானும் எனக்கு நல்லபடியா அருளி செய்ய வேண்டும். செஞ்சமே மிருதச்சமே ஏகாதட்சமே துவாதட்சமே மே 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 மேனா வருங்க. அதுல சமகம் அப்படின்னு பேருங்க. அந்த சமகத்துல என்னன்னா இந்த மந்திரம் எல்லாமே பலிக்கணும், நல்லதா நடக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி யுத்தம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டுறதுங்க. அங்க போயிட்டு நம்ம வந்து போனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறது இல்லைங்க. அங்க வந்து அதோட இணைந்து இருக்கணும். அப்படி உண்மையாக செய்யக்கூடிய வேலையில நிதர்சனமான பலன் கண்டிப்பா கிடைச்சிடும். அது போலதான் அக்னிஹோத்திரம், அது போலதான் பைரவர் வழிபாடு, ஏனைய வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும். இன்னைக்கு நம்மளுடைய மிகப்பெரிய சேலஞ்ச், சவால் என்னங்க நம்மளுடைய சமுதாயத்துல? வன்முறை.
ஆமா.
இந்த வன்முறைக்கு என்னங்க ஏதாவது ஒரு தீர்வு இருக்குவாங்க? ஏதாவது ஒரு தீர்வு இருக்கணுமே. இங்க பாருங்க, ஒரு இடத்துல யாராவது சூடுபட்டு இறந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஐயோ பாவம் அப்படின்னு.
நீங்க அப்படித்தான் நினைப்பீங்க. நான் என்ன தெரியுங்களா நினைப்பேன்? அதாவது என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு உயிர் பலியாகி போனது. அந்த உயிர் இருந்திருந்தா ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாருக்காவது ஒரு உபயோகமாக இருந்திருக்கும்.
ம்.
அது சூடுபட்டு இறந்து போற உயிரா இருக்காது. வன்முறை எப்போதுமே ஒரு தீர்வாக இல்லைங்க. அந்த வன்முறை பக்கம் நம்மளுடைய குழந்தைகள் செல்லாம இருப்பதற்கு என்ன வழிங்க? வழிபாடு தாங்க. வழிபாடுகள் வன்முறையிலிருந்து வழிகாட்டும், வன்முறையிலிருந்து வெளியே வருவதற்கு வழிகாட்டுங்க.
விலகி இருக்கு.
அந்த வழிபாடு செய்யக்கூடிய வீடுகள்ல, நான் சொல்றது எதிர்மறையான வழிபாடு இல்லைங்க, நான் சொல்றது நேர்மறையான வழிபாடு. வழிபாடு செய்யக்கூடிய வீடுகள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிச்சு அவங்க வேலை, உத்தியோகம், தொழில் அப்படின்னு நல்லபடியா இருப்பாங்க. எப்போது வன்முறை பக்கம் போயிட்டோமோ அன்னைக்கு அந்த சூழ்நிலை இருக்கும். இந்த அடிப்படையில தாங்க அபூர்வாச நிறுவனத்துல இந்த அக்னிஹோத்திரம் அப்படின்னு காலை மாலை 2 வேளை செய்யறதுக்கு வந்து வெளியீடு செய்யப்பட்டதுங்க. நிறைய எதிர்மறையான விஷயங்கள் இருந்துச்சு. இன்னைய வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய குழந்தைகள்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லாரும் மருத்துவராக இருக்காங்க. யாரும் இதுலேருந்து விலகுனதா இல்லை. யாருன்னா நேரம் இருக்கும்போது அவங்க வந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக என்னோட உட்காந்து அதை செஞ்சு அந்த அக்னிஹோத்திரம் செஞ்சிடறாங்க. அதனால அந்த வழிபாடுகள் சரியாக இருக்குமானால் அது உங்களுக்கு வழிகாட்டி விடும். அதனால் எதிர்மறையான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போறதில்லை. வன்முறையிலேருந்து நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர்களை பாதுகாப்பதற்கு சிறந்தது ஒன்று கல்வி, இன்னொன்று வழிபாடுங்க. இந்த ரெண்டும் சரியாக இருக்குமானால் அடுத்தது அவர்கள் வந்து பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்வாங்க. அப்போ 10, 12 மணிக்கு குழந்தைங்க வராங்கன்னா அப்பா கேட்குறாரு, நீ சும்மா இருப்பா, நீ உனக்கு தெரியாது, வேலையை பார்த்துட்டு படு நீ அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க. அந்த குழந்தைகள் வந்து அப்பா வந்து ஒரு சின்ன ஐயா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, லேட்டாக வரையே அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா நாளிலேருந்து நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் அந்த குழந்தை உருப்பிட்டுரும் அப்படின்னு அர்த்தங்க.
ம். உண்மைதான். இப்ப மறுபடியும் அந்த வராட்டிக்கு தான் வர்றோம்.
சொல்லுங்க.
ஏன்னு சொன்னா, அந்த வராட்டி வந்து விஷவாயு முறிக்கக்கூடிய தன்மை இருக்கு. சொன்னீங்க ஒரு தகவல். போபால்ல ஆ.
1984வது வருஷத்துலங்க ஆகஸ்ட் மாதம் நினைக்கிறேன், போபாலில் விஷவாயு கசிவுன்னு ஒன்று வந்துச்சுங்க.
ம். ம்.
உஷ்வாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பங்க, 2 குடும்பங்க. இவங்க வந்து காலை மாலை வந்து அக்னிஹோத்திரம் செய்கிறவங்க.
ஆ.
போபாலில் வந்து அந்த விஷவாயு கசிஞ்ச உடனே எல்லாரும் தெருவில் வந்து விழுந்து இறக்குறாங்க. எல்லாம் அதான் முடிஞ்சு அப்புறம் வெளிநாட்டிலேருந்து சில குடும்பங்களில் வந்து எல்லாம் உயிராக இருந்தாங்க. நீ இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா அவங்க போய் அங்கே டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்த பொழுது அவங்க 2 வேளையும் அக்னிஹோத்திரம் செஞ்சவங்க அப்படின்றது இது ஊர்ஜிதமாக நீங்கள் படித்து பாருங்கள். போபால் விஷவாயு கசிவு அப்படின்னு நீங்கள் டீப்சிக்கு இல்லை சாட் ஜிபிடியில் போட்டு பாருங்கள்.
ம், ம்.
அதில் வந்து தப்பிச்சவங்க இருக்காங்க, அவங்க வந்து அக்னிஹோத்திரம் செஞ்சவங்க அப்படின்னா அதில் உண்மை இல்லாமல் இருந்திருந்தா அவங்க தப்பிச்சிருப்பாங்க.
ம்.
1996வது வருஷத்தில் 95, 96லலாம் நீங்கள் மலேசியன் நம்மளோட வரலாறு பாருங்கள். அப்போ நம்மளுக்கு இந்த கேஸ் பிரச்சனை நிறையா இருந்துச்சுங்க.
ஆமா. புகை மூட்டம்.
கேஸ் பிரச்சனை நிறையா இருந்த பொழுது அப்போ தான் நான் படித்து இந்த அக்னிஹோத்திரத்தை நான் செய்து பார்க்குறேன்.
அறிமுகம்.
ஏன்னா எங்களுடைய வீட்டில் ஒரு ஆளுக்கு வந்து வீரனுக்கு வந்து அந்த அந்த மாதிரி ஒரு மூச்சு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
மூச்சு
இது செய்தோம், நல்லா போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த அஸ்மான்ற பிரச்சனையை வர மருத்துவராக இருக்கிறாரு, மந்திரங்கள் பாராயணம் பண்ணுறதுல அவர் கோல்டு மெடலிஸ்ட்டு, அவருக்கு வந்து வேத வேள்வி செம்மல் அப்படின்ற பட்டம் திருப்பனந்தாள் ஆதீனத்தில் இருந்தாலும் கொடுக்கப்பட்டு எத்தனையோ ஹோமங்கள் அவர் பண்ணியிருக்கிறார் இது வரைக்கும்.
பிரச்சனை இல்ல.
அப்படின்னா அதுலேருந்து மீள்வதற்கு உதவியாக இருந்தது ஒரு வஸ்து அப்படின்னா இந்த அக்னிஹோத்திரம் தான். சுற்றுச்சூழலை வந்து சுத்தமாக வைப்பதற்கு, செடி கொடிகள் தாவரங்கள் வளருவதற்கு, எல்லாம் சரியாக வைத்திருப்பதற்கு உதவும் அப்படின்னா அந்த அக்னிஹோத்திரம் உதவுனுச்சு. அதை என்னால் கண்டிப்பாக மறுக்கவே முடியாது. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு எத்தனை 27, 28 வருஷத்துக்கு மேலே அதை செய்தாச்சுங்க.
ம்.
அதனுடைய பலனை வந்து முழுமையாக அனுபவிச்சு நான். வெளிநாடுகள்லாம் நிறைய செய்கிறாங்க இதை, ஆப்பிரிக்காவில், கனடாவில், ஆஸ்திரேலியா எல்லாம் செய்கிறாங்க. இங்கே வந்து நானே சொல்கிறேங்க, என்னை சார்ந்து இன்னும் எத்தனையோ பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து பொட்டலாங்கில் இருக்க டத்தோ அறிவழகன், இன்ன வரைக்கும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது செய்தாதாங்க எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி, ரொம்ப சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு. அவர் குழந்தைகள்லாம் படித்து எல்லாம் நல்ல உத்தியோகத்தில் மருத்துவரெல்லாம் இருக்காங்க, எல்லாம் சிறப்பாக இருக்காங்க. செஞ்சவங்க யாருமே கெட்டு போகலை.
ம்.
செய்யக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா செய்தவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். அதான் முக்கியமான உண்மை.
அது இன்னொரு தகவலுங்க, கொலம்பியால பெரிய வாழை தோட்டம் பாதுகாப்புக்கு இது ரொம்ப உதவி செஞ்சதெல்லாம்.
52,000 ஏக்கருங்க வாழை தோட்டங்க.
ம்.
அப்படியே அழிந்து அப்படியே பூச்சி அடிச்சு இது போயிடுச்சுங்க. இந்த அக்னிஹோத்திரத்தை வசந்த் பிரபஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவிலேருந்து சென்று இதெல்லாம் ஒரு 2-3 இடத்துல அந்த அக்னிஹோத்திரம் செய்யுங்க, அப்படியே அந்த இதெல்லாம் விலகி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. விலகி பூச்சியெல்லாம் வந்து வாழைத்தாரெலாம் பெரிய பெரிய தாராக காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் ஒரு பெரிய அறிவியல் சான்றுகள் தானே நமக்கு இருக்கக்கூடியது. அப்படின்னா நல்லது தானுங்களா நடந்திருக்குது, எதிர்மறையான விஷயம் எதுவுமே நடக்கலையே, சின்ன ஒரு காரணம் கூட இல்லையேங்க.
அதான் நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வரி வந்துக்கிட்டே இருக்குங்க. செய்தியெல்லாம் கடைசியில போடுவாங்களே முக்கியமான வரி. அதான் நம்மளோட வழிபாட்டுல அறிவியல் பொதிந்துள்ளது.
ஆமாங்க. ரொம்ப நிறைய அறிவியல் பொதிந்துள்ளதுங்க. அது இப்ப செய்யக்கூடிய வேலையில நிறைய நன்மைகள் இருக்கு. மோனிகா கோச் அப்படின்னு நீங்க ஒரு ChatGPT இதெல்லாம் நீங்க மோனிகா கோச் ஜெர்மன் சயின்டிஸ்ட் அப்படின்னு போட்டு பாருங்க. அவங்க தாங்க இந்த இது அக்னிஹோத்திரம் செஞ்சு முடிச்சோன்னே அந்த சாம்பலை எடுத்து உடம்புல ஏற்படக்கூடிய எக்ஸிமா போன்ற வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிச்சவங்கங்க. அக்னிஹோத்திரம் செய்து அந்த சாம்பல்லேருந்து எடுத்து மருந்து கண்டுபிடிச்சவங்க அவங்க தான். கண்டுபிடிச்சு அவங்க ஜெர்மன் நாட்டில் இந்த அக்னிஹோத்திரம் வந்து ரொம்ப ஒரு விழாவாரியாக செய்யப்படக்கூடியது. ஜெர்மன் பாஷையில் இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? நான் தவறாக இல்லைன்னா அவங்களோட பாஷையில் 60% மேலே இருக்கக்கூடிய லிபி, அந்த எழுத்துக்கள் சமஸ்கிருதத்தை சேர்ந்தது தானே. அதை யாராவது மறுக்க முடியுமாங்க? அது அவ்வளோ இது இருக்குது. அவங்களுடைய வழிபாடு நம்மளுடைய வழிபாடு நிறைய ஒற்றுமை உள்ளதாக இருக்கிறதுங்க ஜெர்மன் நாட்டுக்கு. இதெல்லாம் ஏன்னா அங்கே வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட விஷயங்கள். எது நல்லா இருக்குதோ அதை அவங்க வந்து கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ஆமா, நீங்க ஜெர்மன் சொல்லும்போது ரொம்ப நாளா ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கேன். லெவர்குசன் ஒரு ஃபுட்பால் கிளப் இருக்கு. அது ஒரு லெவர்குசன்.
ஆமாம் ஆமாங்க.
அதுல பாருங்க, லவ குஷன், லவா குஷா, ராமரோட 2 புள்ளைங்க லவா குஷா 2, அது இருக்குதா மறைஞ்சிருக்குதா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு சந்தேகங்க.
ஆமாங்க. ஆமாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் அப்படியே அப்படியே அடிப்படையில் வந்தது தானுங்களே.
ம்.
எல்லாம் கண்டிப்பாக அது இருக்கும். ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஹாஸ் ஐலண்ட்னு ஒன்று இருக்குதானுங்களே, ஆஷ் ஐலண்ட்னு ஒன்று இருக்குதானுங்களே. நீங்கள் ஜியாகிரபியை எடுத்து பாருங்கள், வேர்ல்டு மேப்பை போட்டு பாருங்கள். ஹாஸ் ஐலண்ட் அஸ்வமேத யாகம் செய்த பொழுது ஹாஸ் அந்த எந்த இடத்துல குதிரையை பிடிச்சி கட்டி வச்சாங்களோ அது ஹாஸ் ஐலண்ட்.
ஆஸ்திரேலியா. ம்.
எங்கே எல்லாரும் எரிஞ்சாங்களோ அந்த இடம் வந்து ஆஷ் ஐலண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பூமியில் இந்த பகுதியிலேருந்து தொலைச்சு அந்த பகுதியில் வெளியான இடம் கலிஃபோர்னியா இருக்கு இல்லையா, அதுக்கு தமிழில் பேருங்க கலிபுவன ஆரண்யம் அப்படின்னு பேர்.
ம்.
ராமாயணம் படிச்சீங்கன்னா அதில் போட்டிருக்கோம் கலிபுவன ஆரண்யம், அதுதான் கலிஃபோர்னியா.
ம்.
அந்த காலத்திலேயே வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயிற அளவுக்கு எல்லாரும் போயிருக்காங்க. மிசைல்ஸும் அனுப்பி இருக்கிறாங்க. அப்படின்னா அறிவியல் யாருக்கு சொந்தம்? எல்லாருக்கும் சொந்தம். மனிதர்களுக்கு சொந்தமானது. யார் மனிதர்கள்? நாமெல்லாம் மனிதர்கள்.
கடைசியில முடிக்க வேண்டியது மனிதன் மனிதனாக வாழ வேண்டும்.
ஆமா.
அதுவே நம்ம கோரிக்கை, நம்முடைய எதிர்பார்ப்பு. விடைபெறுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.